தேவாரம் சமய குரவர் நால்வர் துதி. பூழியர்கோன் வேப்பழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழித் திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. இப்பாடலில் ஒவ்வொரு அடியும் சைவ குரவர்களின் ஒவ்வொருவரை குறிக்கும். சைவ திருமுறைகளை பாடத் துவங்கும் முன் சைவ குரவர் நால்வரையும் வாழ்த்துவது மரபாகும். பூழியர்கோன் வேப்பழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. இந்த அடி சம்பந்த பெருமானை குறிப்பதாகும். பூமியை ஆளுகிற அரசன் கூன் பாண்டியனின் வெப்ப நோய் தீர்த்த சம்பந்தரின் சரண் புகுபவர்களின் காவலன் கழலடிகளை போற்றுவோம். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. இந்த அடி அப்பர் பெருமானை குறிப்பதாகும். கற்றுணை பூட்டி ஓர்கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே என்று உலகுக்கு விளங்க வைத்த திருநாவுக்கரசர் அடிகளை போற்றுவோம். வாழித் திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. திருநாவலூரில் பிறந்த சுந்தரரின் வன்தொண்டரின் பாதங்களை போற்றுவோம். இறைவனை பாடும்போது வசை மொழிகளால் பித்தர் என பாடியதால் வன்தொண்டர் என்ற பெயரும் சுந்தருக்கு உண்டு. ஊழிமலை திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. உலகம் ஒய்ய தம் அன்பால் இறைவனை சிக்கன பிடித்த திருவாத ஊரில் பிறந்த மாணிக்க வாசகரின் திருவடிகளை போற்றுவோம். நன்றி. தமிழ்நாடு ஆன்மீகம்.